வணக்கம் மக்களே. சிக்கன் குழம்பெல்லாம் அந்த காலத்தில் நாட்டுக்கோழி தான் பாருங்கள். எங்கள் பாட்டி வீட்டுக்கு போனால் எங்கள் பாட்டி வீட்டில் கோழி நிறைய இருக்கும். ஆனால் அடிக்காது, நாங்கள் யாரும் இல்லைன்னா அடிக்காது. நான் போயிட்டோம்னா எங்கள் பாட்டி வந்து ஒரு வாரத்துக்கு 2 கோழியாவது எனக்கு அடித்து குழம்பு வச்சு கொடுங்க பாருங்கள். அந்த ஞாபகம் வந்து தான் நான் இப்போ கடையில் உள்ள இந்த சாதாரண கோழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோழியை வாங்கி குழம்பு வைக்கிறேன். ஆனால் எங்கள் பாட்டியோட மசாலையை வந்து நான் பொடி பண்ணி அதை போட்டுக்க பாருங்க. எங்கள் பாட்டி வந்து கொத்தமல்லி, மிளகாத்தூள், பெருஞ்சீரகம், மிளகு, பட்டை அது மட்டும்தான் வைக்கும். வச்சு எண்ணெய் தான் அரைக்க சொல்லும் பாருங்க. மிளகாத்தூள்லாம் கொடுத்து வறுத்து அப்புறம் தேங்காயும் சின்ன வெங்காயம் அரைக்கவும் சொல்லுங்க பாருங்கள். ஆனால் எங்கள் பாட்டி வந்து குழம்பு வைக்க எங்கள் பாட்டிக்கு பல் கிடையாது. அதனால் அந்த கறியை வந்து நிமிட்டி நிமிட்டி சாப்பிடும் பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் பாட்டி வச்ச குழம்பு. ஒரு கும்பம் நிறைய சோறை போட்டு அதில் கறி குழம்பை ஊற்றி எங்கள் பாட்டி கொடுக்கும் பாருங்க. ஒரு கோழியில் எப்படியும் ஒரு 1.25 கிலோ 1.5 கிலோவாவது இருக்கும் அந்த காலத்தில். அந்த தானியங்கள், கிராமத்தில் உள்ள தானியங்களை தின்னுட்டு அந்த கோழிகள் அப்படி இருக்கும். எங்கள் பாட்டி வந்து இந்த மண்டை கறி எனக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் பாருங்க. அந்த வீட்டில் உள்ள கோழி இருக்கும்போது எங்கள் பாட்டி வந்து மண்டையெல்லாம் எனக்கு கொடுக்கும் பாருங்க. தனித்தனியாக வச்சு ஈரல் மண்டை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்கும் பாருங்க. பக்கத்தில் உட்காந்துட்டு வயிறு வந்து கொதலைக்கு வந்துடும். அந்த மாதிரி கடைசி ஒரு தாளத்தில் ஒன்று பண்ணும். மணாத்தெல்லாம் கிள்ளி போட்டு பண்ணிவிட்டு மூடி வச்சிரும் பாருங்க. தாளசம் பண்ணிவிட்டு அது இப்போ தான் சாப்பிடணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.